பொதுவாகவே எங்கள்கிட்ட மக்கள்கிட்ட வந்து ஒரு மனநிலை ஒன்று இருக்குது. பரம்பரை சொத்து இருக்கிறவன் வெளிநாட்டுக்கு போனவன் தான் வந்து வசதியாக இருக்கணும். டப்புண்டு பணக்காரன் ஆயினவன் இவன் ஏதோ பிஸ்னஸ் செய்கிறான் போல இருக்கு, கள்ள களவா ஏதோ அடிச்சு கொள்ள அடிக்கிறான், சும்மா எல்லாம் இதண்டே இல்லை. இந்த புள்ள வந்து பொம்பளை புள்ளை நின்று பணக்காரியானவள் அவள் என்னண்டு இவ்வளோ காசு எடுக்கிறாள், இவள்கிட்ட வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்கு ஏதோ. அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. உண்மையாவே இந்த ஒரு விடயத்தை நினைச்சு நான் சரியான மாதிரி கஷ்டப்பட்டு நான் இந்த ஆள் மனசுக்குள்ள போன ஒரு விடயம் ஏன் இப்படி எங்கள்ட மக்களின் மனநிலை இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன சிந்திக்க வச்ச விடயம். என்ன மட்டும் இல்ல, என்னை போல நிறைய பேரை சிந்திக்க வச்சு கொண்டிருக்கிற ஒரு விடயத்தை பற்றி தான் நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இந்த விடயத்தை பற்றி பலரும் என்னிட்ட பலவிதமா கேட்டார்கள். என்னட்ட மட்டுமன்று இல்ல, இது மாதிரி விடயங்களை வந்து நிறைய பேர் நிறைய பேரோட கதைச்சிருப்பீங்க. அதை பற்றி நான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இது ஏன் இப்படி இந்த மக்களின் மனநிலை இருக்குன்னு சொல்லி. பொதுவாகவே எங்கள்கிட்ட மக்கள்கிட்ட வந்து ஒரு மனநிலை ஒன்று இருக்குது. பரம்பரை சொத்து இருக்கிறவன் வெளிநாட்டுக்கு போனவன் தான் வந்து வசதியா இருக்கணும். இதே நாட்டில இருந்து கொண்டு பரம்பரை சொத்து இல்லாம இருக்கிறாள் வந்து ஒரு நாலஞ்சு தலைமுறை ஒரு அஞ்சாறு தலைமுறை கடந்த பிறகுதான் வந்து வசதியா வரணும். அப்படி இல்லாம வந்தா, அப்படி இல்லாம இப்ப நான் வசதியா வந்துட்டேன்னு சொன்னா ஏதோ ஊரை கொள்ளையடிச்சு தான் வசதியா வந்துட்டேன்ற மாதிரி இந்த சமுதாய சமுதாயம் வந்து பரவலான விடயங்களை பரப்பி கொண்டிருக்குது. இது ஏன்? இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து நாங்கள் எடுத்துக்கொள்வோம், இந்த யூடியூப் எடுத்துக்கொள்வோம். இந்த யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த யூடியூப்ல பார்வையாளர்கள் ஏற ஏற பணம் கூடிக்கொண்டு போகும். பார்வையாளர்களும் எங்களுடைய உறவுகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணினா அந்த பணத்தின் அளவு வந்து கூடிக்கொண்டே போகும். அந்த பார்வையாளர்கள் ஏற நாங்கள் என்ன செய்யணும்? குவாலிட்டியான வீடியோவா போடணும். அந்த வீடியோ என்ன கண்டென்ட் யோசிச்சு போடணும். கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி இரவிரவா தூங்காம அப்லோட் பண்ணினா அதுக்குரிய ரிசல்ட்ஸா அந்த பார்வையாளர்கள் எங்களுக்கு கிடைப்பார்கள். அந்த பார்வையாளர் மூலமா எங்களுக்கு வந்து பணம் கிடைக்கும். இந்த பணம் வந்து இப்ப சாதாரணமா ஒரு தொழில் செய்கிறார்களோட ஒப்படைக்க இப்ப யூடியூபர்ஸுக்கு வந்து உண்மையாவே சொல்ல போனா வந்து பணம் கொஞ்சம் அதிகளவாக இருக்கும். இதுக்காகவே வந்து கஷ்டப்படாம இல்லாம சரியா கஷ்டப்படணும். இப்ப வந்து நான் நான் ஒரு சாதாரணமா ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ, இதுக்கே நான் வந்து சரியா கஷ்டப்பட்டு தான் வந்து ஒரு வீடியோ எடுக்கிறேன். அப்படி இருக்கேக்க ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் ஒரு ஐம்பது அறுபது நிமிஷம் வீடியோ போடுற ஒருத்தரை நினைச்சு பாருங்க, அவை வந்து எவ்வளவு பாடுபடுவினோம்னு சொல்லி சரியா கஷ்டப்படக்க அதுக்கான பலன் அவைக்கு கிடைக்க அதை பார்த்துட்டு எங்கள்கிட்ட வந்து என்ன கதை கதைப்போம். பொதுவா ஒரு பொதுமக்களோட பொதுமக்கள் கதை கேட்க டப்புண்டு பணக்காரன் ஆயினவன் இவன் ஏதோ பிசினஸ் செய்கிறான் போல இருக்கு, கள்ள களவா ஏதோ அடிச்சு கொள்ள அடிக்கிறான், சும்மா எல்லாம் இரண்டேல. இந்த புள்ள இந்த பொம்பளை புள்ள என்னண்டு பணக்காரியானவள் என்னண்டு இவ்வளவு காசு எடுக்கிறாள், இவள்கிட்ட வந்து ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஏதோ தப்பா செய்கிறாள். ஏன்னா அந்த புள்ள எனக்கு கஷ்டப்பட்டு உழைச்சு முன்னேறி அது தன்னை திறமையை பயன்படுத்தி வருது. இப்போ வந்து நான் வந்து ஒரு அஞ்சு கோழி வளர்த்தேன்னு சொன்னா வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு முட்டை எடுக்க போறேன். இது வேண்டிய திறமையை பயன்படுத்தி நான் வந்து என் வீட்டுல இருக்கிறேன், நான் ஒரு குடும்ப பெண்மணியா இருக்கிறேன் என்று வைங்கோவன். ஒரு குடும்ப பெண்மணியா எடுத்துக்கொள்ளுங்க. அவளுக்கு வந்து ஒரு மூன்று பிள்ளைகள் நாலு பிள்ளைகள் இருக்குண்டேக்க அவ அந்த பிள்ளைகளையும் சமாளிச்சு மேக்சிமம் ஒரு அஞ்சு கோழி வளர்க்க முடியும். இல்ல நான் வந்து ஐம்பது கோழி வளர்ப்பேன். ஐம்பது கோழி வளர்த்தாங்க டெய்லி ஒரு ஐம்பது நாற்பது ஐம்பது முட்டை கிடைக்க போகுது. அப்ப இந்த அஞ்சு முட்டை கிடைக்கிறதுக்கும் இந்த ஐம்பது முட்டை கிடைக்கிறதுக்கும் வந்து அண்ணளவா நிறைய வித்தியாசம் வரும். இந்த ஐம்பது கோழியில வந்து மிஞ்சிற சாப்பாட்டுலயே வந்து ஒரு ஒரு நேர சாப்பாட்டை கழிச்சிடலாம். அப்போ வந்து சாப்பாட்டு செலவு போக மிச்ச காசு தேக்கி சேமிச்சு சேமிச்சு வச்சு அப்படி ஒரு ஆடு வாங்கி அப்படி ஒரு மாடு வாங்கி அப்படி ஒரு பண்ணையா மாத்தினா இந்த அஞ்சு கோழி வளர்த்தா என்ன சொல்றது, என்னண்டு ஒரு வீட்டுல தானே இருக்கிறாள், என்னண்டு பணக்காரியானவள் கேட்கலாமே. இல்ல, அவ வந்து அந்த தன்னை நேரத்தை சரியா பயன்படுத்தினா அஞ்சு கோழி வளர்க்குற இடத்துல ஐம்பது கோழியை வளர்த்தா அடை வச்சா அதுல இருந்து குஞ்சுகளை பொறிச்சு முட்டைகளை வித்து அதுல இருந்து ஒரு ஒரு ஆடு வாங்கினா அதுல இருந்து ஒரு மாடு வாங்கினா அப்படியே வந்து வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு போறா. என்னண்டு தன்னை நேரத்தை சரியா பயன்படுத்தி எவன் ஒருவன் தனக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தையும் காலத்தையும் சரியா பயன்படுத்துறானோ அவனால வந்து அதிக அளவுல உழைக்க முடியும், சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை வந்து வாழக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஒருவர் என்னோட பகிர்ந்து கொண்ட விடயம், அஹ் தாரகா இப்போ வந்து எனக்கும் அதாவது அவரும் அவருக்கும் இன்னொரு நபருக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம் என்னன்னு சொன்னா வந்து அவர் வந்து ஒரு மாசத்துல ஒரு எழுபது எண்பதினாயிரம் உழைக்கக்கூடிய ஒரு நபர். அப்படி இருந்துமே வந்து அவருக்கு சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். அப்ப எனக்கு அது விளங்கல. எழுபதினாயிரம் உழைக்கக்கூடிய நபர் இன்றைக்கு வந்து ஒரு மாச செலவு நாற்பதினாயிரம் அப்படி போனாலும் மிச்சம் முப்பதினாயிரம் வரப்போகுது. அதை ஒரு சீட்டுல போட்டாலுமே வந்து வாழ்க்கையில முன்னேறி கொண்டு போகலாம் தானே. இவர் எழுபதினாயிரம் எடுத்துமே வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாரு என்று சொல்லிட்டு வந்து அவரோட போய் கதை கேட்க அவர் சொன்ன விஷயம் வந்து, தாரகா இப்ப எனக்கும் என்ன போல வேலை செய்கிற எழுபதனாயிரம் அதே எழுபதனாயிரம் உழைக்கிறவனுக்கும் இடையில நிறைய வித்தியாசம் இருக்கு தாரகா. என்னன்னு சொன்னா இப்போ வந்து நான் கஷ்டப்பட்டு படிச்சு படிக்கிறதுக்கு ஒரு லோன் எடுத்து படிச்சு வேலை செய்யறேன், வேலை செய்யறதுக்கு கல்யாணம் கட்டுறேன், கல்யாணம் கட்டுறதுக்கு ஒரு லோன் எடுக்கிறேன், கல்யாணம் கட்டினா பிறகு வீடு திருத்துறதுக்கு ஒரு லோன் எடுக்கிறேன், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கு ஒரு லோன் எடுக்கிறேன், வாகனங்கள் வாங்குறதுக்கு ஒரு லோன் எடுக்கிறேன். அப்படி லோன் எடுத்து லோன் எடுத்து கொண்டு போக இந்த பாதி சம்பளம் லோனிலேயே போய் முடியுது. அப்படி இருக்கீங்க எனக்கு கிடைக்கிற மிச்ச சம்பளத்தை கொண்டு என்னால அத்தியாவசிய தேவையை கூட பூர்த்தி செய்யலாம போகுது. இதுவே ஒரு பணக்காரனா இருக்கிற ஒருத்தன் வந்து அடிப்படை சொத்து பரம்பரை சொத்து இருக்கிறன்னு ஒருத்தன் வந்து படிச்சுட்டு நேரடியா வேலைக்கு வாரான்னு சொன்னா அந்த காசு புல்லா அவனுக்கு மிச்சமாகும். அதால பணக்காரனா அப்படியே இருந்து கொண்டு போறான். இதுதான் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம். அப்படி இருக்கேக்க எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து இந்த என்ன போல நானுமே வந்து அந்த என்னுடைய சொன்ன நபரை போல ஒரு ஆள் தான். இப்போ வந்து அதே மாதிரியே வந்து எங்க வாழ்க்கையை கொண்டு போறதோ இல்லாட்டி நாங்களும் வந்து சந்தோஷமா நிம்மதியா இப்பவே இருந்துட்டு போவோம். எதிர்காலம் வந்து நிச்சயம் இல்லாத எங்கண்ட பிள்ளைகள் எப்படி இருப்பினும் எங்கண்ட பேர பிள்ளைகள் எப்படி இருப்பினும் எங்களுக்கு தெரியாது. அப்ப வந்து இப்பவே வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு தேவையான விடயங்கள் இப்போ டெக்னாலஜி நிறைய வளர்ந்துட்டு நிறைய வளங்கள் வந்துட்டுது. அப்ப அந்த மூளையை பயன் எங்களுக்கு கிடைச்ச மூளையை எங்களுக்கு கிடைச்ச திறமையை பயன்படுத்தி ஏன் முன்னுக்கு வரக்கூடாது? அப்படி செய்கிற நபர்கள் முன்னுக்கு வரக்கூடாதுன்னு திரும்பி பார்த்தா ஒரு டப்புன்னு ஒரு மூன்று நாலு வருஷத்துல கோடீஸ்வரர் ஆனாக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி பார்க்க அட இப்படி கூட வரலாம் போல இருக்குன்னு சொல்லி ஆத்மார்த்தமான சந்தோஷம் வெளிவருது. அப்படி இருக்கீங்க அப்படிப்பட்ட மனிதர்களை பின்னுக்கு புறம் பேசுற நபர்களை பார்க்க வந்து உண்மையாக வந்து கவலைக்குரிய விடயமா தான் வந்து இருக்குது. ஏனென்று சொன்னா இந்த உலகத்துல ஏன் முன்னேற விட மாட்டார்களாம்? ஒருத்தன் முன்னேறினா என்ன, அதை பார்த்து சந்தோஷப்படுங்க. அந்த முன்னேற்றத்தால நீங்களும் கொஞ்சம் பலனடைங்க. நாளைக்கு உங்களோட பிள்ளைகளை முன்னேற்றுங்க. அப்படி இருக்காம உன் என்னண்டப்பா முன்னேறினவன், உன் ஏதோ கொள்ளை அடிச்சுதான், உன் ஏதோ ஊரை இதண்டிதான், இவள் ஏதோ தவறான தொழில் செய்கிறாள், ஏன் இந்த கதைகள்? அப்படி கூட இல்லாம கூட இருக்கலாமே. அவைகள் அவைகள் தங்கண்டு தங்கண்ட திறமைகளை தங்கண்டு தங்கண்ட ஒவ்வொரு மூளையும் பயன்படுத்தி செய்யறேன். நான் இந்த பரம்பரை சொத்தை வச்சு கொண்டு இருக்கிறேன்னு சொன்னாலே நான் ஒரு சாதாரணமா ஒரு தொழிலை செய்து கொண்டு அப்படியே கோடீஸ்வரனாவே இருந்துட்டு போகலாம். ஆனா நாங்கள் அப்படி இல்லையல்லோ. நாங்களும் நாளைக்கு முன்னேற தனவனும் எத்தனை நாளைக்கு எங்களை தானே எங்களை அப்படி தாட்டு மிதிச்சு கொண்டு இருப்பினும் நாங்கள் ஒருக்க முன்னேறித்தான் பார்ப்போமே என்று சொல்லிட்டு சரியான வழிகளை கண்டுபிடிச்சு போய்க்க அது சமுதாயத்துக்கு பாதிப்பு இல்லாம இருக்கேங்க. அதை ஏன் கொச்சப்படுத்துவான், அதை ஏன் அவமானப்படுத்துவான் என்ற ஒரு கேள்வி எனக்குள்ள இருந்து கொண்டே இருக்குது. இதை பற்றி உறவுகளே நீங்கள் என்ன நினைக்கிறீங்கள் என்று சொல்லி உங்களோட கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. இப்போ ஒரு சாதாரணமா ஒரு பிசினஸ் பண்ற ஒரு நபரை வந்து அதிக அளவுல உழைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படி ஒவ்வொரு வழியை நாங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறோம் என்ற ஒரு விதத்துலதான் வந்து எங்க வாழ்க்கை முறை இருக்க போது, எங்க வாழ்க்கையின் அடுத்த கட்ட பாதை இருக்க போது அதை பார்த்து ஆதரவு தரணும் என்று இல்லை. ஊர் மக்களோ சரி சமுதாயமோ சரி ஆதரவு தரணும் இல்லை. அதை அலட்சியப்படுத்தாம அதை உதாசீனப்படுத்தாம அதை கொச்சப்படுத்தாம விட்டாலே போதும், அவர்கள் சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துட்டு போவார்கள். இன்னும் இன்னும் மென்மேலும் வளர்ந்து கொண்டே போவார்கள். ஒரு இளைஞனோ ஒரு யுவதியோ வளர்ந்தா அந்த ஊருக்கு பெருமை, அந்த படிச்ச பாடசாலைக்கு பெருமை, அப்படி அந்த கிராமத்துக்கு பெருமை, அந்த நகரத்துக்கு பெருமை, அந்த நாட்டுக்கே பெருமை. அப்படி இருக்க ஒரு இளைஞனோ யுவதியோ வளர்கிறார்கள் என்று சொன்னா அவர்கள் எந்த துறையை தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள், அது சரியா தவறாண்டு யோசிச்சு அவர்களுக்குரிய ஆதரவு கொடுத்தீர்கள் என்று சொன்னா அவர்கள் நாளை வளர்ந்து கொண்டே போவார்கள், உங்கள் பிள்ளைகளையும் சேர்த்து.
ஆதரவளிப்போம் அவர்களுக்கு. அவர்களை உதாசீனப்படுத்த வேண்டாம், கொச்சப்படுத்த வேண்டாம். அவைகளை அவையல் போக்கில வாழ விட்டாலே காணும். சரி உறவுகளை, நான் இதோடு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கின்றேன். எனக்குள்ள இருந்த ஒரு விடயம், என்னோட பலர் இந்த விடயத்தை பற்றி கதைச்சிருக்கிறார்கள். நான் இதோருக்கு அவங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி நான் நினைச்சேன். என்று சொன்னா என்னால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த யூடியூப் பல நிறைய பேர் வளர்றது, அதாவது வந்து அடிப்படை வசதி இல்லாம வாழ்ந்த நபர்கள் பலர் இந்த யூடியூப்பால வளர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனா அவர்களுக்கு வரக்கூடிய விமர்சனங்களையும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்குது என்னால. அதை பற்றி நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள, உங்களோட கருத்துக்களையும் வந்து தெரிஞ்சு கொள்வோமே என்று சொல்லி நான் நினைச்சு தான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்றேன். நீங்க உங்களோட கருத்துக்கள் எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. மறக்காம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நீங்க எங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஆதரவா இருக்கும். நாளை சந்திப்போம். நன்றி.